வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பேர வலிமை குறைந்தது, பேச முடியாத நிலையில் திமுக கூட்டணி கட்சிகள், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. ஒரு வழியாக அதிமுக பாஜக கூட்டணி அமைந்து விட்டதால் இனி எப்படி கூடுதல் தொகுதிகளை கேட்க முடியும் என்ற கவலையில் இருக்கின்றனர் திமுக கூட்டணியில் இருக்கும் தோழமை கட்சிகள். சில வாரங்களுக்கு முன்பு வரை தமிழகத்தில் திமுக, அதிமுக, பாஜக, தவெக என சிறிய கட்சிகளுக்கு நான்கு விதமான கூட்டணி வாய்ப்புகள் இருந்தன. அது இப்பொழுது திமுக கூட்டணியில், அதிமுக கூட்டணியில் என இரண்டாக சுருக்கிவிட்டது. அதிமுக தவெக ஆப்ரேஷன்கள் இருந்தவரை திமுக கூட்டணி கட்சிகள் தங்கள் பேரம் வலிமையை அடுத்தடுத்து அதிகப்படுத்தலாம் என்று கனவு கோட்டை கட்டின. அதன் வெளிப்பாடாகவே தங்களுக்கு குறைந்தது இருபத்தைந்து தொகுதிகள் வேண்டும் என விசிக நிர்வாகிகள் பொது தளத்தில் கோரிக்கை வைத்தனர். சிபிஎம், சிபிஐ கட்சிகளும் அவ்வப்பொழுது கட்சி ஆட்சியின் குறைபாடுகளை சுட்டிக்காட்டி அழுத்தம் கொடுத்தன. காங்கிரஸ் தரப்பிலும் கூடுதல் தொகுதிகள், கூட்டணி ஆட்சி போன்ற வார்த்தை தூண்டில்களை வீசி பார்த்தனர். மதிமுகவும் மனதில் ஆசையோடு இருந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் மக்களவை தேர்தல் மூல முதலாலே திமுக கூட்டணிக்கு கை கொடுத்து வரும் விசிக, சிபிஎம், சிபிஐ, மதிமுக ஆகிய கட்சிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டம் சட்டமன்ற தேர்தலில் தலா ஆறு தொகுதிகள் மட்டுமே ஒதுக்கிய திமுக, அதிலும் மதிமுக உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட வலியுறுத்தப்பட்டது. விசிகாவும் தனிப்பட்ட தனி சின்னத்தில் போட்டியிட பெரிய போராட்டமே நடத்தியது. அப்பொழுதே மிக குறைவான தொகுதிகளை பெற்று விட்டதாக திமுக கூட்டணி கட்சிகளும் மன குமுறல் இருந்தது. அப்பொழுது மீண்டும் அதிமுக பாஜக அணி வெல்லக்கூடாது என்ற நோக்கத்துக்காக பொறுத்து கொள்ளுங்கள் என அவர்களும் சமாதானம் செல்லப்பட்டது. இந்த நிலையில் கடந்த ஒரு வருடமாகவே இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக தொகுதிகள் வேண்டும் என அதிமுக அப்செக்ஷன் காரணமாக காட்டிய காய் நகர்த்தி ஆப் ஆரம்பித்தன திமுக தோழமை கட்சிகள். அந்த கனவுக்கு இப்பொழுது கலைந்து போய்விட்டது. பாஜக உடன் அதிமுக ஜோடி சேர்ந்தால் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு அதிமுக ஆப்ஷன் இனி வேறு இல்லை. இன்னொரு வாய்ப்பென்றால் அது தவெக தான். ஆனால் அரசியலுக்கு புதிய வரவாக விஜயை நம்பி ஆழம் பார்க்கும் தைரியம் யாருக்கும் இல்லை. அதனால் இவர்கள் முழுக்க முழுக்க திமுக கூட்டணியை நம்பி இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டு விட்டது. இதன் வெளிப்பாடாகவே கூட்டணி தர்மத்துக்காகவே பெரிய வாய்ப்புகளை தருவதாக சொன்ன அதிமுக தவெகவின் கூட்டணி அழைப்புகளை நிராகரி நிராகரித்தேன் என திருமாவளவன் பேசி வருகிறார். கடந்த காலங்களில் தேர்தல் நெருங்க வரை கூட்டணி கணக்குகள் மாறிக் கொண்டே இருக்கும். அதனால் சிறிய கட்சிகள் பேரம் வலிமையின் மூலம் கூடுதல் தொகுதிகளை பெரு பெறும் சூழல் இருந்தது. தற்போது தேர்தலுக்கு ஓராண்டு முன்பே அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துவிட்டது. இதன் இதனால் பாஜகவை எதிர்க்கும் கட்சிகளால் அதிமுக பக்கம் இனி செல்ல செல்லவே முடியாது. எனவே வழக்கம்போல் திமுக கொடுக்கும் தொகுதிகளை வாங்கிக் கொண்டு அமைதியாக போக வேண்டிய சூழல் இம்முறையும் உருவாகியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வருவதை தடுக்க கொடுக்கும் தொகுதிகளை வாங்கிக் கொண்டு நில்லுங்க நில்லுங்கள் என இம்முறையும் தோழமை கட்சிகளுக்கு திமுக சமாதானம் சொல்லும். ஜனநாயகத்தில் பெரிய கட்சிகளுக்கு நிகராக வெல் வெவ்வேறு இலக்குகளை கொண்டு பயணிக்கும் சிறிய கட்சிகள் முக்கியம்தான். இந்த தேர்தலில் அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை பெரிய கட்சிகள் வழங்குமா, இல்லை பெரியண்ணன் மனப்பான்மையில் நடத்துமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்கள் வெளியாகி பரபரப்பாக விறுவிறுப்பாக பேசப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.